வெயில் நல்லா அடிக்குதா? வெயிலுக்கு எதுக்கும் நல்லா எதமாக இருக்க மாட்டா இருக்கு. நல்லா மாமரத்து நிழல்ல வந்து மொத்த பேருமே வந்துட்டாங்க பாருங்கள். நம்ம கோட் ஃபார்மிங் கொஞ்சம் பெருசாகிடுச்சு இப்போது. பரவாயில்ல, பத்து குட்டி போட்டுருக்கு, பதினோரு குட்டி போட்டிருக்கு இப்போது. மொத்தத்தில் அஞ்சு ஆடு பதினோரு குட்டி போட்டிருக்கு. ஒன்று மட்டும் மூணு, மிச்சம் எல்லாம் ரெண்டு ரெண்டு போட்டிருக்கு. நம்ம கோட் ஃபார்மிங் கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகி வந்துடுச்சுது. இன்னும் வந்து இவங்க வந்து இவங்க மாதமாக இருக்காங்க. ஆனால் இவங்களுக்கு இன்னும் ரெண்டு மாதம் ஆகும். அப்புறம் அந்த ரெட்டு இவங்கள் இவங்க மாதமாக இருக்காங்க. இவங்களுக்கு இன்னும் ரெண்டு மாதம் ஆகும். இவங்க தான் மீரா. இவங்க பேர் வந்து மீரா. இவங்க வந்து எங்கள் வீட்டில் வந்து மொத மொதல் போட்ட பெண்குட்டி. எங்கள் வீட்டில் எல்லாமே என்ன வெறும் ஆண்குட்டியாக போடுதுங்க. மூணு தான் பெண்குட்டி இருக்குது. பதினொன்றில் மூணு தான் ஆண்குட்டி இருக்குது. மிச்சம் எல்லாம் பெண்குட்டியாக இருக்குது. இவங்களை வந்து அன்றைக்கி வாங்கிட்டு வந்தேன். கசாப் கடைக்கு வந்துச்சு இது. பார்த்தா நல்லா இருந்துச்சு ஆடு. அதனால் இவங்களை வந்து வாங்கிட்டு வந்துட்டேன். இவங்களையும் அவங்க பொண்ணு, அது ஒரு பொண்ணு கொஞ்சம் கூட யோசிக்காமல் குட்டியோட கசாப்காரக்காரன்ட்ட விற்றுருக்காங்க. எவனோ குடிகாரன் விற்றுப்பானாட்டா இருக்குது. தலைக்கயிறு கூட கலட்டலை, அப்படியே இருந்துச்சு. அப்படியே ஓட்டிகிட்டு வந்துட்டேன். அவங்களுக்கு கொஞ்சம் ஐஸ் கட்டி மாட்டா இருக்குது. நம்மள்ட்ட வந்துட்டாங்க. நம்மக்கிட்ட அவங்க சாகுற வரைக்கும் இங்கே தான் இருப்பாங்க. அவங்களாம் விற்க மாட்டேனாங்க. குட்டி பாருங்கள், சூப்பராக இருக்குது. அது அவ்வளோ பாசமாக இருக்குது நம்ம மேலே. இவங்களை தான் காயடிக்காமல் வச்சுருக்குறோம். நம்ம நம்ம இது ஃபார்மிங்கோட ஹீரோ இவங்க தான். ஒன்றை விட மாட்டேது, எல்லாத்தையும் துரத்திக்கிட்டே நிற்கிது. இவங்க நல்லா பிளாக், நல்லா வாட்ட சட்டமாக இருக்காங்க. விட்டாச்சு, இவங்களை விட்டாச்சு. இது இனப்பெருக்கத்துக்காக இவங்களை விட்டுட்டோம். கத்திட்டே இருக்குது பாருங்க. கத்தாத, ஏன் கத்துற? அண்ணன் வந்துட்டேன், அண்ணன் வந்துட்டேன். இவங்க தான் குட்டி, இவங்க தான். இது ரெண்டுமே நாலாயிரத்தி ஐநூறுரூபாய்க்கு தான் வாங்கிட்டு வந்தேன். அவங்க அறுப்புக்கு கொண்டு வந்தது. பார்க்க பாவமாக இருந்துச்சுதா. நான் கறி எடுக்க போயிருந்தேன். ஐயோ இதை போய் அறுக்க போகிறானுங்களே, தாய் பிள்ளையுமா இருக்கேன்னு சொல்லிட்டு பால் குட்டி பால் குடிச்சிட்ருக்கு. குடிச்சிட்டு வந்துட்டேன். என்னடா என்னடா அண்ணன் இருக்கேன்டா. சேரா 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 சரி சரி, அதெல்லாம் காப்பாற்றி வச்சு உங்களை, நீங்கள் பயப்படாதீங்க. அப்புறம் அதை ஓட்டிகிட்டு வந்துட்டேன். வீட்டெல்லாம் திட்டினாங்கடா, கறி வாங்க போனால் ஏன்டா அட்டுட்டி பிடிச்சிட்டு வர, வீட்டில் தான் இருக்கிறானாங்க. நமக்கு மனசு கேட்கல, ஓட்டிகிட்டு இருந்தாச்சு. யாரோ என்ன பிரச்சனையோ அவங்களுக்கு இதை போய் விற்றுருக்காங்க. அம்மா பையன், அம்மா ஒன்று பொண்ணு ஒன்று. சரி, நமக்கு தான் வீட்டில் பெண் குட்டி போட மாட்டேது, கம்மியாக போடுதுன்னு சொல்லிட்டு தான் இதை வாங்கிட்டு வந்தாச்சு. இது நல்லா இருக்குது. வந்து நாலஞ்சு நாள் ஆச்சு, இதெல்லாம் கத்திக்கிட்டே இருக்குது. அது கொஞ்சம் என் ஆயுஸ் கட்டின்றதுனால நம்ம கைக்கு வந்திருக்குது. நம்ம சேனலில் அதிகம் வர்றது இவங்க தான், ஒயிட்டி தான். இவங்க தான் ரொம்ப பாசக்காரங்க. போஸ் கொடுப்பாங்க, சொன்னது கேட்பாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. இவங்களுக்கு தான் ஒரு டைம் கால் உடஞ்சி போச்சு. அப்புறம் அழைச்சிட்டு போயிட்டு கட்டு போட்டு டாக்டர் அவரை வச்சு பார்த்தோம், சரியாயிடுச்சு. அதுலேருந்து ரொம்ப பாசம். டே டே இங்கே பார், அண்ணனை பார். நம்ம வீடியோ எடுக்கணும்னு வந்து போஸ் கொடுப்பாங்க, நிற்பாங்க, மண்டையாட்டுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க அவங்க.
என்ன பார்க்குற? இங்கே பாரு, கேமரா பாரு, என்ன பார்க்குற? ஆனால் இவங்களுக்கு வந்து நான் அட்வான்ஸாக காய் அடிச்சு விட்டேன். காய் அடிக்கலாம் இவங்களை வச்சுருந்துருக்கலாம். இந்த கால் உடஞ்சதுனால வந்து இதுக்கு முன்னாடியே காய் அடிச்சு விட்டுச்சு. காய் அடிக்காமல் இருந்தால் இப்போ நம்ம இதை வீட்டுக்கு வச்சுக்கலாம். இருந்தாலும் ஒயிட் கலரு யாரும் வாங்க மாட்டாங்க அதிகம். கிடா குட்டி ஒயிட்டாக குட்டி போட்டுச்சுன்னா அதிகம் வாங்க மாட்டாங்க, கசாப்பு கடைக்கு தான் வாங்குவாங்க. அதனால தான் வளர்ப்புக்கு யாரும் வாங்க மாட்டாங்க, கோயிலுக்கு எதுவும் வாங்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு விட்டாச்சு. குட்டீஸ் எல்லாம் ஜாலியாக இருக்குங்க, நம்மளை மாதிரி தான். சின்ன பிள்ளையில நம்மளாம் எப்படி ஜாலியாக இருப்போமோ அந்த மாதிரி செம்ம ஜாலியாக விளையாடுதுங்க, செம்ம ஜாலியாக இருக்குங்க. அதுங்க கூட இருந்தோன்னா ஒரு டிப்ரெஷன் இல்லை, ஒன்றும் இல்லை. ஆடு வளர்க்குறது கஷ்டம் கஷ்டன்றாங்க, கஷ்டம்தான். ஆனால் கத்திக்கிட்டே இருக்காத என்ன, இன்னும் நல்லா ஜாலியாக பொழுது போகுது. ஒரு ரெண்டு மணி நேரம் அழகாக வந்தோமா, ஜாலியாக ரிலாக்ஸ் பண்ணோமா, இதுங்க கூட கொஞ்சம் அவுத்துட்டோமா, ஈவினிங் கள்ளக்குடி அள்ளி வச்சோமா, தீவனம் கிளறி வச்சோமா, ஜாலியாக சாப்பிட்டுட்டு ஃபுல்லாக சுற்றி அடைச்சிருக்குது. நாலு பக்கமும் அடைச்சிருக்கு. சின்ன இடம் தான், நாலு பக்கம் அடைச்சிருக்குது. அதனால் எங்கேயும் வெளியிலாம் எட்டி போகாது. அதுக்கு தேவையானப்போ நம்ம சாப்பாடு மட்டும் கொடுத்துட்டு நம்ம பார்த்துக்க வேண்டியது தான். அதான் இங்கே மரத்தில் ஏறிட்டு பாருங்க ஒன்று. ஆ மரத்தில் ஏறிட்டு அடாவடிங்க. ஆனால் செட்டுக்குள்ளேயே வளர்க்கலாம்னு ஆசை. ஆனால் கொஞ்சம் இடம் இருக்கிறதுனால நம்ம செட்டுக்குள்ளே இருக்குது. பகலில் ஒரு எட்டு ஒம்பது மணிக்கு நம்ம திறந்து விட்டுறது. வெளியில் வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிறாங்க. இந்த சின்ன இடத்துல கொஞ்சம் தண்ணி அடிச்சுட்டு யூரியாவை தெளித்து வச்சுருக்கிறோம். மழைக்கு பெஞ்சு நல்லா புல்லு முளைச்சி நிற்சிது. இப்போ யூரியா தெளிச்சிருக்கிறதுனால கொஞ்சம் பச்சையாக இருக்குது. அப்பப்போ ஒன்று ஒன்று அந்த முளைக்கிற புல்லை ஒன்று ஒன்று கடிச்சிக்கிறது. ஆனால் வீட்டில் கள்ளக்குடி இருக்குது. தீவனம் நல்லா தீவனம் கல கிளறி வச்சிடறோம். நல்லா சாப்பிட்டுட்டு நல்லா அழகாக இருக்குது. ஆறு ஆட்டுக்குட்டியோடு வந்தோம். இன்றைக்கி வந்து குட்டியெல்லாம் சேர்த்தா மொத்தம் இருபத்தி ரெண்டு இருக்குது. ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் ஆகுது, ஒன்றரை வருஷம் ஆகிடுச்சுது. பார்க்கலாம், இன்னும் அடுத்த இளம் குட்டி பிடிச்சினா ஃபுல்லாகிடும். எனக்கு ஆசை ஒரு ஐம்பது ஆடு கொண்டு வந்துடணும் வீட்டுக்குள்ளே. நம்ம வீட்டில் ஒரு ஐம்பது ஆடு இருக்கணும் அப்படின்ற ரொம்ப நாள் ஆசை. சேர்த்து கொண்டு வந்துடும், சேர்த்துடலாம். இது ரெண்டும் அது அம்மா, இது பையன், இந்த வைட்டி பையன். இப்போ அவங்க மூணு ரெண்டு குட்டி போட்டிருக்காங்க. இது வந்து ஃபஸ்ட்டு போட்டது. நம்ம வீட்டுக்கு வந்து முதல்ல போட்ட குட்டி ரெண்டு குட்டி போட்டாங்க. ஓகே வியூவர்ஸ், நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாச்சும் அறிவுரைகள் இருந்தால் சொல்கிறதுனா சொல்லுங்கள் தயவுசெய்து. நாங்கள்லாம் புதுசு தான், கொஞ்சம் அட்வைஸ் பண்ணுறதுன்னா பண்ணுங்கள். அட்வைஸ் எப்படி வளர்க்கலாம், என்ன பண்ணலாம், இதை இன்னும் வந்து நல்லா பெருசாக பெருசாக கொண்டு வரணும்னு எனக்கு ஒரு ஆசை. நீங்கள் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், சொல்லுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் சொல்லுங்கள்.